வழக்கமாக குமரேசன் மாமாவையும் பழனியும் கடையில் விட்டுட்டு நானும் செந்தில் மட்டும் சாப்பிட வருவேன். அப்புறம் அவங்க வருவாங்க.
ம்.
இப்படியே மாற்றி மாற்றி சாப்பிட அலைஞ்சு கிடந்தான். நீ சாப்பாடு உனக்கு வந்ததுக்கப்புறம் இந்த அலைச்சல் குறைஞ்சி போச்சு.
ஆ.
என்ன ஒன்று, நீ சாப்பாடு உனக்கு வர ஆரம்பித்ததுலேருந்து எங்களுக்கு வேலை நேரம் மிச்சமாகுது. அந்த நேரத்தில் கடை வேலையை கொஞ்சம் சேர்த்து செய்கிறோம். ஏப்பா உனக்கு எதாவது கஷ்டமாக இருந்தால் சொல்லுப்பா, வீட்டில் வந்து கூட சாப்பிட்டுக்கிறோம்.
ஐயோ, எனக்கு என்ன மாமா கஷ்டம்? எனக்கு ஒரு கஷ்டமும் இல்ல, எனக்கு சந்தோஷம்தான். இதோ வரேன் இருங்க, கொஞ்ச நேரத்துல சாப்பாடு கொண்டு வரேன்.
ஆ சரிப்பா.
ஆ சரிங்க மாமா, வச்சிடுறேன். ஆ பாருங்க அத்தை, மாமாவே சாப்பாடு கொண்டு வர சொல்லிட்டாரு. நீங்க தான் தேவையில்லாததெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க. போங்க அத்தை, நான் வரட்டுமா? நீங்க சாப்பிடுங்க.